ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தங்களுடைய ஜுப்பாவை தூக்கி காட்டி, வயிற்றை காட்டி, நான் குத்துனதுக்கு பதிலா என்ன குத்திரு நீ அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு பதிலா நான் குத்துனதுக்கு பதிலா நீ என்ன குத்திடு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு, சரி சரி என்பதாக சொல்லி கீழே குனிஞ்சவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வயிற்றில முத்தமிட்டு அப்படியே அணைத்துக் கொண்டார். ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் சொல்றார், அந்த சவாதுக்கு அவர் சொல்றார், யார சொல்லலாம், இப்ப என்ன சூழ்நிலை இருக்குது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். போருக்காக வேண்டி நாம் தயாராகிட்டு இருக்கிறோம். இது ஒரு சமயம் எனக்கு கடைசி நேரமா இருக்கும். இந்த போர்ல நாம் இறந்து விட்டால் எனக்கு இது கடைசி நேரம், இதுக்கு பின்னால் உங்களை சந்திக்க முடியாதுன்னா, அதனால என்னுடைய உடல் உங்களுடைய உடலோடு ஒட்டி இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் கொஞ்ச நேரம், அதுக்காக வேண்டி நான் இப்படி செஞ்சேன் என்பதாக அவர் சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சிறப்பாக துஆ செய்தார்கள் அந்த இடத்துல. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்புகளை அணிவகுத்து நிறுத்தி வைத்துவிட்டு ஒரு போர் பிரசங்கம் செய்தார்கள் அந்த இடத்துல. எப்படி நீங்கள் போர் செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதிரிகளிடத்திலே எப்படி போர் செய்ய வேண்டும் என்பது பற்றி உள்ள அவர்களுக்கு அந்த வீரத்தை தூண்டி விடுவதற்காக வேண்டி, இஸ்லாத்திற்காக வேண்டி தங்களை அர்ப்பணம் செய்து அந்த போரை நிகழ்த்துவதற்காக வேண்டி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான பிரசங்கம் செய்தார்கள். அதற்கு பிறகு போர் ஆரம்பமானது. இதுக்கிடையில அந்த எதிரிகளும் அதே மாதிரி தப்பு அணிவகுத்து அவங்க ஒரு பகுதியில் அந்த பக்கம் நிற்கிறாங்க, இவங்க இந்த பக்கம் நிற்கிறாங்க. அந்த காலத்துடைய போர் முறை, போர் ஆரம்பமானோன்னு எல்லாரும் ஆளுக்கால் வெட்டுறது அப்படிங்கிறது இல்ல. எதிரிகளிலிருந்து ஒருவர் முன்னால வருவார், அந்த பக்கம் அந்த சப்பு நிற்கும், இந்த பக்கம் இந்த சப்பு நிற்கும், நடுவுல காலி இடம் இருக்கும், மைதானம் இருக்கும். அந்த மைதானத்துல அங்கிருந்து ஒருத்தர் வருவார். அவர் வந்து தன்னுடைய வீர பராக்கிரமங்கள்லாம் சொல்லுவார், நான் அப்படிப்பட்ட ஆளு, இப்படிப்பட்ட ஆளு, என்னை எதிர்த்து எவன் போடுறது வர்றவங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கிருந்து ஒரு ஆள் போவார், அவருடனே சண்டை போடுவார். வாள் சண்டையோ அல்லது ஈட்டியோ எப்படியோ சண்டை போடுவார். இப்படித்தான் அது ஆரம்ப நிலை. எதிரிகளிலிருந்து அந்த நேரத்தில் சரி அணிவகுத்து நின்ற பின்னால அந்த அங்கிருந்து எதிரிகளிலிருந்து ஒருவர் வருகின்றார். ஆமிர் இப்னு ஹல்ரமி என்று அந்த மனிதன், என்னிடத்தில் யார் போரிட வருவது அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ஜா என்று ஒரு மனிதர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அடிமை, அவர் அந்த போர்ல கலந்துகிட்டு இருக்கார். அவரை போக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர் போனார், போரிட்டார். கடைசியில அந்த எதிரி படையில் உள்ள அந்த மனிதன் இவரை வெட்டி விட்டார். அவர் ஷஹீதாகிவிட்டார்.
இஸ்லாத்திற்காக வேண்டி முதன் முதலாக ஷஹீதாக்கப்பட்ட மனிதர் அவர். அதுக்கு முதல்ல போர்ல ஷஹீதானவர் யாரும் கிடையாது. முதன் முதலாக ஒரு போரிலே, இஸ்லாத்தினுடைய போரிலே முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்ட மனிதர் அந்த மிஹ்ஜா என்பவர். அவர் உமர் ரலியல்லாஹு அடிமை. சரி, அந்த போர் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ஆளு வெற்றி பெற்றான், அவன் போயிட்டான் சார். அடுத்து அந்த எதிரி படையிலிருந்து சில முக்கியமான மனிதர்கள் வெளியே வந்தார்கள். உத்பத் இப்னு ரபியா, உத்பா, ஷைபா, அந்த உத்பாவுடைய மகன் வலீத் என்பவன், இந்த 3 பேரும் வந்தாங்க. இவங்கெல்லாம் பெரிய தலைவர்களும் கூட. உத்பா, ஷைபாங்க தலைவர்கள் உள்ளவங்க. Abu Jahl, Utba, Umayya, Shaiba, Abu Lahab, Abu Sufyan, இவங்கெல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள் அந்த கூட்டத்தில், அந்த குறைஷியர்கள். இப்ப இந்த 3 பேர் வந்தாங்க, உத்பா, ஷைபா, உத்பாவுடைய மகன் வலீத் என்பவன். அவங்க பாட்டு பாடிக்கிட்டு தன்னுடைய வீர பராக்கிரமங்கள் எல்லாம் சொல்லி காட்டி, யார் எங்களுக்கு எதிராக வர்றது, எங்களிடத்தில் போரிடுவது அப்படின்னு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி சஹாபாக்களில் இருந்து ஒரு 3 நபர்களை, அந்த 3 பேர்த்துக்கு எதிராக 3 பேரை அனுப்பினாங்க. அவுஃப் என்று ஒருவர், முஆத் என்று ஒருவர், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்று ஒருவர். இந்த 3 பேர்த்தையும் அனுப்பினாங்க. இந்த 3 பேரும் முக கவசம் அணிந்திருந்தார்கள், போர் கவசம் அணிந்திருந்தார்கள். அதனால முகம் சரியா தெரியல. போன உடனே அந்த உத்பா ஷைபா எல்லாம் கேட்டாங்க, நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க அன்சாரிகள், மதீனாவை சேர்ந்தவர்கள், இன்ன பேர் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த 3 பேரும் உங்கள்கிட்ட நாங்க சண்டை போட விரும்பல, நீங்கெல்லாம் எங்களுக்கு தகுதியே இல்லை அப்படின்ட்டாங்க. உங்க கூட சண்டை போடுறதுக்கு நாங்க தகுதி இல்லை, அதனால நீங்க போகலாம் அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 3 பேரையும் திரும்பி வர சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்க, அந்த ஷைபா உத்பா எல்லாம் சொன்னது எங்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி ஆள் வரணும், உங்க கூட நாங்க சண்டை போடுறதுக்கு விரும்பல அப்படின்ட்டாங்க. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தில் இருந்த அந்த முஸ்லிம் படையில இருந்த உபைதா இப்னுல் ஹாரிஸ் அவர்களையும் ஹம்சா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரையும், ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 2 பேர்த்தையும், அதே மாதிரி உபைதத்துல் ஹாரிஸ் என்பவர், இந்த 3 பேரையும் நீங்க போங்க அப்படின்னாங்க. அவங்க போனாங்க. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷைபாவுடன் மோதினார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வலீதுடன் மோதினார்கள். அவருடைய மகன் அந்த உத்பாவுடைய மகன் வலீதுடன் மோதினார். உபைதத்து இப்னுல் ஹாரிஸ் என்பவர்கள் உத்பாவுடன் மோதினார். இந்த மூணு பேரும் 3 பேரை தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷைபா உடனே கொஞ்ச நேரத்திலே வெட்டி வீழ்த்திட்டார். அவன் செத்துட்டான், ஆளு காலி.
அதே மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வலீதை வெட்டி வீழ்த்தி விட்டார். வலீதும் செத்துட்டான். இப்ப உபைதா இப்னுல் ஹாரிஸ் என்பவர் உத்பாவுடன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறார். அந்த உத்பா கொஞ்சம் பெரிய வீரன். அதனால இந்த உபைதாவை பல இடங்களில் வெட்டி தாக்கி கொண்டிருக்கின்றார். இப்ப உபைது ஹாரிஸ் அவர்கள் தளர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, உடல்ல பல இடங்கள்ல காயம் ஏற்பட்டு தளர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. உன்னை இந்த ரெண்டு பேரும் போய், ஏன்னா இந்த ரெண்டு பேரும் போய் மூணு பேரும் சேர்ந்து அந்த மனிதரிடத்துல சண்டையிடக்கூடாது, அது முறையல்ல. அதனால அந்த உத்பாவை தடுத்து நிறுத்தி இந்த உபைதுல் ஹாரிஸ் அவரை வந்து தங்களுடைய தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. இவருக்கு கடுமையான காயம் ஏற்பட்டு போச்சு, இனிமேல் சண்டை போட முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால அவரை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு அவனை தள்ளி விட்டு போட்டு இவங்க வந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. இந்த உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலுக்கு அடியில கீழே போட்டாங்க. அவர் குற்றுயிரா கிடக்கிறார். இப்போ அந்த நேரத்திலே கூட அவர் அழுகிறாரு, யா ரசூலல்லாஹ், நான் போர்க்களத்துல போய் ஷஹீதாக முடியாத பாவியாக நான் திரும்பி வந்துட்டேன், ஷஹீதாக முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் வந்துட்டேன். உண்மையிலேயே எங்களுடைய உயிர்கள் எல்லாம் உங்களுக்கு தான் அர்ப்பணமாக. இந்த உலகத்தில எங்களிலே ஒரு மனிதர் இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்க மாட்டோம் என்பதாக சொல்லி மக்காவில் இருக்கும் பொழுது அபூ தாலிப் சொன்னாரே, அந்த நேரத்தை நான் இப்பொழுது நினைந்து பார்க்கின்றேன். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் என்னுடைய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது, நான் ஷஹீதாக முடியாத ஒரு சூழ்நிலையிலே நான் ஆகிவிட்டேனே என்பதாக சொல்லி அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய ரூஹு போயிடுச்சு அந்த இடத்துல. அப்போ முஸ்லிம்களிலே இரண்டாவதாக இறந்தவர், முதல்ல மிஹ்ஜா என்பவர் இறந்துட்டார், இரண்டாவது இந்த உபைதா இப்னுல் ஹாரிஸ் என்பவர் இறந்தார். அதற்கு பிறகு இப்போ ஒருத்தர் ஒருத்தரா வந்து இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் அதிகபட்சமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த பகுதியில் எதிரிகளில் இருக்கக்கூடியவர்களும் முஸ்லிம்களும் சேர்ந்து சண்டையிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரம்பத்தில் ஒவ்வொருத்தரா வருவாங்க, கடைசி என்ன எல்லாரும் சேர்ந்து சண்டையிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். இது அந்த காலத்தினுடைய யுத்தத்தினுடைய முறை. கடைசியில சஹாபாக்கள் அந்த எதிரிகளை தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே ஒரு பயங்கரமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் கடுமையான சண்டை போர் நடந்து கொண்டிருக்கின்றது. சுபுவுக்கு பின்னால் ஆரம்பிச்சாங்க சண்டையை, கடுமையான சண்டை நடந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் தான் முன்னால் ஒரு வாசகம் அதை சொன்னார்கள், யார் ஒருவர் இந்த நாளிலே அல்லாஹுக்காக வேண்டி பொறுமையோடு இருந்து நன்மையை கருதி எதிரிகளிடத்திலே முன்னோக்கி சென்று பின்னோக்கி வந்து விடாமல் எவர் ஒருவர் போர் புரிந்து இந்த போரிலே மடிந்து விடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹத்தால சொர்க்கத்தை தந்திருவார் நிச்சயமாக என்பதார். இந்த வாசகத்தை கேட்ட உமைர் இப்னுல் ஹம்மாம் என்று ஒரு மனிதர், ஒரு சஹாபி, தன்னுடைய கையிலே அந்த நேரத்தில் பசியின் காரணமாக சில பேரிச்சம்பழங்களை வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த பேரிச்சம்பழங்களை தூக்கி எறிந்துவிட்டு, என்ன அற்புதமான நிலை, என்ன அற்புதமான நிலை, சொர்க்கம் செல்வதற்காக வேண்டி நேரம் வந்துவிட்ட இந்த நேரத்திலே நான் பேரிச்சம்பளம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றேனே என்பதாக சொல்லி பேரிச்சம்பளத்தை தூக்கி எறிந்துவிட்டு அந்த போர்க்களத்திலே வாள் எடுத்துக் கொண்டு உள்ளே புறப்பட்டார். அவர் ஷஹீதாக்கப்படும் வரைக்கும் போர் செய்தார் என்பதாக ஒரு சஹாபியுடைய சம்பவம் குறிப்பிடப்படுகின்றது. இப்படியே அந்த போர் நடந்து கடைசியாக முஸ்லிம்களுடைய தாக்குதலுக்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்கள்